நம்ம vijay அண்ணன் chennai யில பனையூர்ல அங்க இருக்கிற மக்களை சந்திச்சுக்கிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. vijay பனையூரை விட்டு வெளியே வர மாட்டான், அவனுக்கு தைரியம் கிடையாது அப்படின்னு vijay அண்ணன் சொரிஞ்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் vijay அண்ணன் இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கொண்டு வராங்கன்னு மக்கள் போராடினாங்களா, அங்க vijay அண்ணன் போறாரு. இப்ப கூட இந்த ராயப்பேட்டையில முஸ்லீம்கள்லாம் நோன்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்களா YMCA கிரவுண்ட்ல, அங்க vijay அண்ணன் போறாரு. இந்த மகாலிபுரத்துல மீனவர்கள் பிரச்சனைக்கு அங்க vijay அண்ணன் போறாரு. இங்க மேட்டூர்ல அனல் மின் நிலையத்துல இந்த தொழிலாளர்களை சந்திச்சு பேசினார்ல, அங்க vijay அண்ணன் போறாரு. vijay அண்ணன் ஆல் ஏரியா சரௌண்டிங்ல இருந்துகிட்டே இருக்காரு. உடனே vijay அண்ணன் வந்து என்னை பாக்குறதுக்கு கூட்டம் நிறைய வருது, எனக்கு வந்து கமாண்டோ பாதுகாப்பு வேணும் அப்படின்ட்டு மத்திய அரசு கிட்ட ரெக்வஸ்ட் கொடுத்துட்டாரு. இப்ப மத்திய அரசு ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. vijay அண்ணனை சுத்தி இனிமேல் ஒரு நாளைக்கு 11 போலீஸ் இருக்கும். அதுல 8 போலீஸ் வந்து vijay அண்ணனை சுத்தியே இருப்பாங்க 24 மணி நேரமும். அதுல 3 போலீஸ் வந்து vijay அண்ணன் வீட்டை பாதுகாத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, vijay அண்ணனை பாதுகாக்கிறதுக்கு அந்த கமாண்டோகளுக்கு துப்பாக்கி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதெல்லாம் என்னால சத்தியமா நம்பவே முடியல. ஸ்டன் கன்னுங்க. ஸ்டன் கன்னா நம்ம துப்பாக்கியில சுடுறோமா, அதுல வந்து இந்த கரண்ட் போய் அந்த ஆளை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரீஸ் பண்ண வச்சிரும். அவனை ஏதோ நம்மளை அட்டாக் பண்ண வராம அப்படியே தடுத்துரும். ரெண்டாவது கை துப்பாக்கி, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த மிஷின் கன் இருக்குல்ல, அது மிஷின் கன் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல வந்து 300 குண்டு வரைக்கும் போகும். அதெல்லாம் vijay அண்ணனுக்கு எதுக்குன்னு எனக்கு தெரியல சத்தியமா. அந்த அளவுக்கு நம்ம tamilnaduல ஏதாவது தீவிரவாதிகள் இருக்காங்களா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் vijay அண்ணனுக்கு வந்து இந்த பவுன்சர்கள் தான் வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்த கமாண்டோக்கள் 11 கமாண்டோக்கள் வந்து vijay அண்ணனை சுத்தியுமே 24 மணி நேரமும் இருப்பாங்க. அதுக்கு vijay அண்ணனும் அக்செப்ட் கொடுத்துட்டாரு.